பணி நிரந்தரம் செய்யாததை கண்டித்து அனைத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வரும் பதினைந்தாம் தேதி முதல் தொடர் போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து போராட்டக்காரர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இந்த கூட்டத்தின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்தில் நான் கேட்பது, நீங்கள் கடந்த தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர்கள். தொகுப்பூதியம், தினக்கூலி, மதிப்பூதியம் போன்ற பணிகளிலே பணியாற்றக்கூடிய அனைத்து பிரிவு பணியாளர்களையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்யப்படுவோம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் தற்பொழுது இவர்களெல்லாம் டெம்பரவரி பணியாளர்கள், இவர்கள் தொடர் பணியாளர் அல்ல. எனவே இவர்களை பணி நிரந்தரம் செய்ய முடியாது என்று அமைச்சர் வாயிலாக சொல்லப்படுகிறது. இதற்கு எங்களுடைய தாழ்மையான கருத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் கடந்த முன்னாள் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி வரை இந்த பத்தாண்டு பணி முடித்த தினக்கூலி, தொகுப்பூதியம், மதிப்பூதியம், பகுதி நேரத்திலே பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் அனைவரும் பத்தாண்டுகள் பணி முடித்தால் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற அரசாணை இருபத்தி ரெண்டின் மூலம் பணி நிரந்தரம் செய்யப்பட்டது. ஆனால் அதனை தடை செய்வதற்காக அரசாணை எண் எழுபத்தி நான்கு போடப்பட்டது. இது அரசு பணியாளருடைய கருத்து அல்ல, இதை ஏற்படுத்தியது அரசுதான். எனவே தேர்தல் வாக்குறுதியாக இந்த அரசாணை இருக்கின்ற பொழுது ஒரு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எப்படி வாக்குறுதி அளித்தார்கள்? அதுதான் இன்றைய எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. எனவே வாக்குறுதி அளித்த நீங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள் என்ற நிலையிலேதான் தமிழகத்திலே பணியாற்றக்கூடிய பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் போன்ற பண்ணை பணியாளர்கள் போன்ற அனைத்து அடிப்படை பணியிடங்களிலே இருக்கின்றவர்கள் தொடர்ந்து தங்கள் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். பணி நிரந்தரம் செய்வார்கள் என்று அறிவித்த அந்த அறிவிப்பின்படி எங்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை. அதே ஒற்றை கோரிக்கையை இன்றைக்கு தனித்தனியாக போராடி கொண்டு கொண்டிருந்தவர்களை ஒன்றிணைத்து தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் மாநில மைய சங்கத்திலே இருக்கின்ற அனைத்து பிரிவினரும் எதிர்வருகின்ற பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ராஜரத்னம் ஸ்டேடியம் முன்பாக மாபெரும் தொடர் போராட்டம் நடைபெற உள்ளது என்பதை உங்கள் வாயிலாக தமிழக அரசுக்கும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.